ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது கோயம்புத்தூர் எஸ்என்ஆர் காலேஜில் நம்ம கோயம்புத்தூர் மலையாள கல்ச்சுரல் அசோசியேஷன் நடத்துகிற Onam ஃபெஸ்டிவல். இவங்க மூணாவது தடவையாக நடத்துகிறாங்க, ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. அதுவும் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டம்னா நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டம் நடத்துகிறாங்க. இதில் பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இங்கே ஒரு ரெண்டாயிரத்தி மூவாயிரம் பேருக்குள்ள மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா மக்களும் கலந்துக்கிட்டாங்க, பலதரப்பட்ட மக்களும் கலந்துக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாமே இவங்களுக்கு வந்து ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இது மூணாவது தடவை இங்கே நடத்துகிற நிகழ்ச்சிங்கிறதுனால இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் நாங்களும் கோயம்புத்தூர் I T Info System Gandhipuram ஆறாவது வீதியில் வச்சிருக்கிறோம். I T Info System எங்கள் சார்பாக ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஸ்டாலில் வரக்கூடிய கலந்துக்கிட்ட ரிசீவ் பண்ணக்கூடிய அத்தனை கஸ்டமருக்கும் ஒரு ஃப்ரீயான ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம். ஒரு gift lucky draw lucky draw voucher கொடுக்குறோம். இந்த லக்கி ட்ரா வவுச்சரை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக இதில் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட ப்ரைஸுகளை நீங்கள் தட்டி செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நீங்கள் எங்களோட I T Info System ஆறாவது வீதியில் இருக்கிற கம்ப்யூட்டர் சென்டருக்கு வாங்க. ஹோல்சேலில் லேப்டாப், கம்ப்யூட்டர்ஸ் எல்லாருமே ஹோல்சேலில் கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே கொடுக்க முடியாத அளவுக்கு குறைஞ்ச விலையில கம்ப்யூட்டர் வேணும்னா I T Info System எங்களுக்கு வாங்க. மேலும் பொதுமக்கள் நீங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த கலந்துக்கோங்க, Onam பண்டிகையில் கலந்துக்கோங்க. இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கண்டு என்ஜாய் பண்ணுங்க.